கேப்டன் பக்கத்துல கூட வர முடியாது. தவெக தலைவர் விஜய்க்கு பிரேமலதா கொடுத்த பதில். இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய அரசியல் சம்பந்தமான அனைத்து தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. கேப்டனுக்கு நிகர் கேப்டன் மட்டுமே, வேற யாராலும் பக்கத்துல கூட வர முடியாது என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். மதுரையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நேற்றைய முன்தினம் நடைபெற்றது. இம்மாநாட்டில் தேமுதிகவை நிறுவிய மறைந்த நடிகரும் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான விஜயகாந்தை குறிப்பிட்டு பேசிய தவெக தலைவர் விஜய், நான் மதுரை மண்ணில் காலெடுத்து வைத்ததும் ஒரே ஒருத்தரை பற்றித்தான் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. அவர் யார் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். சினிமா என்றாலும் அரசியல் என்றாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது எம்ஜிஆர் தான். அவரோடு பழகுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனால் அவர் மாதிரியே குணம் கொண்ட என் அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோடு பழகுவதற்கு நிறையவே வாய்ப்பு கிடைத்தது. அவரும் இந்த மதுரை மண்ணைச் சேர்ந்தவர் தானே, அவரை மறக்க முடியுமா என்று கூறினார். இந்த நிலையில் விஜய் பேசியது குறித்து செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளித்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், தம்பி என்கிற எண்ணத்தில் பேசியிருக்கிறார். அவர் எப்போதும் எங்கள் வீட்டு பையன்தான். பல்வேறு படங்களில் கேப்டனின் சிறுவயது கேரக்டர்களை விஜய் தான் பண்ணியிருக்கிறார். எஸ்.ஏ. சந்திரசேகருக்கு கேப்டனுக்குமான உறவு என்பது கேப்டனை வைத்து 17 படங்களை அவர் இயக்கியிருக்கிறார். இன்றைக்கு அரசியலுக்கு வந்ததால் அண்ணன் தம்பி என்று இல்லை. கேப்டன் சினிமா துறையில் காலடி வைத்ததிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த நட்பு அப்படியே தொடர்கிறது. விஜயின் படத்துக்கு கூட கேப்டனின் ஏஐ பயன்படுத்த அனுமதி கொடுத்தோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி அனுமதி இல்லாமல் கேப்டனின் புகைப்படங்களை பயன்படுத்தக்கூடாது என்று கூறியிருந்தேன். அதற்கு காரணம் கேப்டன் எம்ஜிஆரை மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டவர். அந்த மாதிரி விஜயும் சொல்லட்டும். இப்போது அண்ணன் என்று சொல்லி இருக்கிறார். தேமுதிக மாநாட்டுக்கு நிகர் தேமுதிக மாநாடு தான். கேப்டனுக்கு நிகர் கேப்டன் மட்டுமே, வேற யாராலும் பக்கத்துல கூட வர முடியாது என்று கேப்டன் விஜயகாந்தின் மனைவி விஜயகாந்த் பிரேமலதா அவர்கள் கூறியுள்ளார். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.